ஐந்து. கைமாறு கொடுத்தல். இறைவன் தனக்குச் செய்த உபகாரத்திற்கு திருப்பிச் செய்வது ஒரு கைமாறு இல்லை என்று கூறுதல்.
கைமாறு கொடுத்தல்.
திருச்சிற்றம்பலம்.
இரு கையானையை ஒத்திருந்தன் உள்ள கருவையால் கண்டிலேல் கண்டதெவ்வமே.
வருக என்று பணித்தனை வானுலோர்க்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே.
உண்டோர் ஒல் பொருள் எல்துணர்வார்க்கெல்லாம் பெண்டிரான் அலியல் தறி ஒன்றில்லை.
தொண்ட நேர்க்குள்ளவா வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலேன் என்ன கண்மாயமே.
மேலை வானவரும் அறியாததோர் கோலமே என்னை ஆட்கொண்ட கூத்தனே.
ஞாலமே விசும்பே இவை வந்து போம் காலமே உனை என்று கொள் காண்பதே.
காணலாம் பரமேகத்திரழ்ந்ததோர் வானில்லா பொருளே இங்கோர் பார்ப்பென.
பாணனேன் படிற்றாக்கையை விட்டுணை பூணுமாறறியேன் புலன் போற்றியே.
போற்றியென்றும் புரண்டும் புகழ்ந்தும் நின்றாற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன்.
ஏற்று வந்தெதிர் தாமரை தாளுறும் கூற்றமன்னதோர் கொள்கை என் கொள்கையே.
கொள்ளும் கில்லனை அல்பரில் கூய்ப்பனி கள்ளும் மள்ளும் அறாமலர் கொன்றையான்.
நல்லும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எல்லும் என்னையும் போல் நின்ற எந்தையே.
எல்தையாய் எம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்ககுதிலால்.
முந்தி என்னுள் புகுந்தனன் யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனே.
செல்வம் நல்குதவின்றி விண்ணோர் புழு புல்வரம்பின்றி யார்க்கும் அரும்பொருள்.
எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே.
கட்டறுத்தன்னை ஆண்டு கண்ணாரணி இட்ட அன்பரோடு யாவரும் காணவே.
பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் வரியேனையே.
அறிவனே அமுதே அடி நாயினேன் அறிவனாகக் கொண்டோயனை ஆண்டது.
ஐவிலாமையன்றே கண்டதாண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருளீசனே.
திருச்சிற்றம்பலம்.